Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். நேரடியாக காணுகின்ற பெரியவர்கள் மாத்திரமல்ல, இளையோர்கள் நாம் எம் தமிழ் செய்திகளை பார்க்கின்றோம், கேட்கின்றோம் என்று மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்தார்கள். இளைஞர்கள் அவ்வாறு தெரிவித்தமை மகிழ்ச்சி அளிக்கின்றது. தமிழ் பேச வேண்டும், தமிழ் கேட்க வேண்டும், தமிழ் எழுத வேண்டும். அப்பொழுதுதான் இனம் வாழும். எனவே உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. எங்கள் பணி தொடரும். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
ஈழத்தமிழினத்தின் இனப்படுகொலை நாள் முள்ளிவாய்க்கால் மே 18 உலகெங்கும் மிகவும் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. France உட்பட உலக நாடுகளெங்கும் ஈழத்தமிழ் மக்கள் பெரும் திரளாக மே 18 நினைவெழுச்சியில் பங்கு பெற்றியுள்ளனர். இளையோர்கள் ஒவ்வொரு நாடுகளிலும் அந்தந்த நாட்டின் மொழிகளில் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை எடுத்துக் கூறியுள்ளனர். உலகின் கவனம் ஈழத்தமிழினத்தின் பக்கம் திரும்பும் வகையில் ஒவ்வொரு நாடுகளிலும் மே 18 நினைவு நாள் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. ஒருவர் ஒருவராய் அல்ல, ஒன்றாய் எழுவோம் என்ற கோஷம் உலகெங்கும் ஈழத்தமிழ் மக்களின் கோஷமாக ஒலித்துள்ளது. திருத்தந்தை பாப்பரசர் 14ஆம் லியோ அவர்களை France பிரதமர் பிரான்சுவா பைரூ சந்தித்துள்ளார். மே 18 ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்திப்பு ரோம் நகரின் சென்ட் பீட்டர்ஸ் திருச்சபையில் நடைபெற்றுள்ளது. மே 18 ஞாயிற்றுக்கிழமை காலை புதிய திருத்தந்தை முதலாவது திருப்பலியை நடத்தி வைத்தார். இந்த திருப்பலி பூசைக்காக உலக பிரபலங்கள் ரோம் நகரின் சென்ட் பீட்டர்ஸ் திருச்சபையில் திரண்டிருந்தனர்.
200 வரையான முக்கிய பிரமுகர்கள், தலைவர்கள், 2 லட்சம் வரையான வழிபாட்டாளர்கள் இதில் கலந்து கொண்டார்கள். இந்த வைபவத்தில் பிரெஞ்சு பிரதமரும் கலந்து கொண்டுள்ளார். இந்த திருப்பலி பூசையில் விளாடிமிர் செலன்ஸ்கியும் பங்கு பெற்றியுள்ளார். பிரான்சில் 20 பில்லியன் யூரோ முதலீடு செய்யப்பட உள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. சூஸ் France 9வது மாநாடு மே 19ஆம் தேதி திங்கட்கிழமை பிரான்சில் நடைபெறுகிறது. இந்த மாநாட்டின் மூலம் பிரான்சுக்கு 20 பில்லியன் யூரோ முதலீடாக வந்து சேரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 20 பில்லியன் யூரோவுடன் மேலும் 17 பில்லியன் யூரோ பிரான்சுக்கு வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சுற்றுலா, கனிம வளங்கள், பொருளாதாரம், டிஜிட்டல் போன்ற துறைகளில் மேற்கொள்ளப்படும் முதலீடுகள் மூலம் பிரான்சுக்கு 37 பில்லியன் யூரோ கிடைக்கவுள்ளது என்பதை வெளியிட்டுள்ள எலிசே மாளிகை இது ஒரு சாதனை என தெரிவித்துள்ளது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும், 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குழுக்கள்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமானச் சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France நாட்டின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ லே ரிப்பப்ளிகன் குடியரசுக் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். பிரான்சின் மத்திய வலதுசாரி கட்சியின் தலைவராகியுள்ள இவர் 2027ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள France குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சில் வெளிநாட்டவர்களை ஒடுக்கும் மிக தீவிரமான சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் முன்னிற்கும் புரூனோ ருத்தையோ மே 18, 2025 அன்று நடைபெற்ற லே ரிப்பப்ளிகன் கட்சியின் உள்கட்சி தேர்தலில் அவர் 74% வாக்குகளை பெற்று கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக இருக்கும் லோரா வக்கியை தோற்கடித்துள்ளார். ருத்தையோ கடந்த ஆண்டு உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பின்னர் குடியேற்றம், போதைப் பொருள் குற்றங்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் பெரும் முயற்சிகளை அவர் சட்ட ரீதியாக மேற்கொண்டு வருகின்றார். மக்ரோனின் அரசாங்கத்தில் அங்கம் பெறும் இவர் மக்ரோனுக்கு எதிரான கருத்துக்களை அவ்வப்பொழுது முன்வைத்து வருகின்றார். இதனால் இவர் பதவி விலக வேண்டும் என்ற கோஷம் கடந்த வாரம் முன்னாள் பிரதமர் கப்ரியேல் அத்தால் குழுவினரால் முன்வைக்கப்பட்டிருந்தது. பிரான்சின் முன்னாள் குடியரசுத் தலைவர்கள் ஜாக் ஷிராக், நிக்கோலா சார்கோசி ஆகியோரால் உருவாக்கப்பட்ட லே ரிப்பப்ளிகன் கட்சியின் 2012ஆம் ஆண்டில் புரூனோ ருத்தையோ இணைந்திருந்தார். இப்பொழுது அந்த கட்சியின் சக்தி வாய்ந்த தலைவராக மாறியிருக்கின்றார். France உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ லே ரிப்பப்ளிகன் கட்சியின் தலைமை பதவிக்கான போட்டியில் வெற்றி பெற்று அந்த கட்சியின் தலைவராகிய பின்னர் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனை சந்தித்து கை குலுக்கிக் கொண்டார். வாழ்த்துக்கள் வெப்பமாக உள்ளன மற்றும் வெற்றி அழகானது. மே 18 ஞாயிற்றுக்கிழமை அன்று France பிரதமர் பிரான்சுவா பைரு தனது எக்ஸ் தளத்தில் இவ்வாறு தனது உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோவை வாழ்த்தியுள்ளார். France சிறை கைதிகளுக்காக தென் அமெரிக்காவில் சிறைச்சாலையை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பிரான்சில் சிறைச்சாலைகளில் ஏற்பட்டுள்ள இட நெருக்கடியை நிவர்த்தி செய்யவும் போதைப்பொருள் குற்றவாளிகளை தனிமைப்படுத்தவும் இந்த விசேட சிறைச்சாலை திட்டம் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் சிறைச்சாலைகளை வாடகைக்கு பெறும் திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. இப்பொழுது France தென் அமெரிக்காவின் காட்டுப்பகுதியில் ஓர் உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையை அமைப்பதற்கான திட்டங்களை வகுத்திருக்கின்றது. இங்கு அமைக்கப்படவுள்ள சிறைச்சாலையில் போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமான குற்றவாளிகள் தனிமைப்படுத்தப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிக ஆபத்தை ஏற்படுத்தும் குற்றவாளிகள் இங்கு அடைக்கப்பட உள்ளதாகவும் அறிவித்தல் வெளியாகியிருக்கின்றது. இந்த சிறைச்சாலை பிரெஞ்சு கஜானாவில் அமைக்கப்பட உள்ளது. இந்த திட்டம் குறித்து France நாட்டின் நீதியமைச்சர் ஜெரா தர்மனன், பிரெஞ்சு கஜானாவின் பிரதேச முதல்வர் துணைத் தலைவர் ஜான் போல் பெரிரா ஆகியோர் சந்தித்து ஆலோசனை நடத்தியிருக்கின்றார்கள்.
பிரெஞ்சு கஜானா 2028க்குள் இந்த புதிய உயர் பாதுகாப்பு சிறை கட்டப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 ரூ லா ஃபயர், Paris 10, கார்தினோ முன்பாக. இஸ்ரேல் ஹமாசுடனான மோதலை முடிவுக்கு கொண்டுவர முடிவு செய்திருப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் அதிபரானதும் உலகில் நடைபெறும் போர்களை முடிவுக்கு கொண்டு வருவேன் என பேசியிருந்தார். அவரது பேச்சு வெறும் பேச்சல்ல, அது பரந்தளவில் செயல் வடிவம் பெற்று வருகின்றது. ஹமாஸை முழுமையாக அழிக்கும் வரை பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை என மிகவும் ஆவேசமாக கருத்து வெளியிட்டு வந்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இஸ்ரேல் ஹமாசுடனான மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் ஒப்பந்தத்திற்கு அவர் கதவு திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து உடனடியாக மனிதாபிமான உதவிகள் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று France நாட்டின் வெளி விவகார அமைச்சர் ஜோ நோயல் பாரோ தெரிவித்துள்ளார். பெஞ்சமின் நெட்டன்யாகு காசா பாலத்தில் உள்ள இஸ்ரேலின் படையெடுப்புக்கான மறைமுக குறிப்பாக இந்த அறிவித்தல் வெளியானதாக ஒரு சந்தேகம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை France உடனடி போர் நிறுத்தத்தையும் ஹமாஸின் கைதிகளின் விடுதலையையும் கோரியிருக்கின்றது. இஸ்ரேல் நாட்டின் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு France குடியரசுத் தலைவரை கடந்த வாரம் மிக கடுமையாக விமர்சித்திருந்தார். எமனுவல் மேக்ரோ இஸ்ரேல் பிரதமரை நேரடியாக சந்திக்க உள்ளதாக கடந்த வார இறுதியில் செய்தி வெளியாகியிருந்தது. இரு நாடுகளை கொண்ட அரசியல் தீர்வை ஏற்படுத்துவதற்காக France செயல்படுகிறது என்றும் நினைவூட்டினார். 3 மாதங்களாக நடைபெற்று வரும் ராஜதந்திர முயற்சிகளுக்கு பின்னர் இஸ்ரேல் அரசு காசாவுக்கு மனிதாபிமான உதவியை மீண்டும் ஆரம்பிக்கும் என்று அறிவித்துள்ளது. இது உடனடியாகவும் பெருமளவிலும் எந்த தடையும் இன்றி நடைபெற வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. காசாவுக்கு தேவையான உதவிகளை வழங்குமாறு France உட்பட 20 நாடுகளுக்கு பிரித்தானிய தன்னார்வ தொண்டு நிறுவனம் ஒன்று கோரிக்கை விடுத்திருக்கின்றது. France, Britain, Germany, Canada, Japan, Austria உள்ளிட்ட 20 நாடுகள் காசாவுக்கு தேவையான உதவிகளை வழங்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. மே 19 திங்கட்கிழமை இந்த கோரிக்கை பிரித்தானிய தன்னார்வ தொண்டு நிறுவனம் மூலமாக வெளியிடப்பட்டுள்ளது. 20 நாடுகளும் இணைந்து காசா பகுதிக்கு அந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு தேவையான அவசர உதவிகளையும் நலத்திட்டங்களையும் வழங்கும் நடவடிக்கையை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும் என்று குறிப்பிட்ட தொண்டு நிறுவனம் கோரிக்கை விடுத்துள்ளது. கடந்த 2 மாதங்களாக தடைப்பட்டிருந்த பாதைகள் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அறிவித்துள்ளார். அதில் குழந்தைகளுக்கு தேவையான உணவு மற்றும் அடிப்படை பொருட்களும் பெரியவர்களுக்கு தேவையான உணவு வகைகளும் எடுத்துச் செல்ல அனுமதி அளிக்கப்படும் என்றும் பெஞ்சமின் நெட்டன்யாகு தெரிவித்திருந்தார். இதையடுத்து காசாவுக்கு உதவிகள் வழங்க குறிப்பிட்ட நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் HSBC வங்கி அதன் பணியாளர்களில் 10% குறைப்பை மேற்கொள்ள இருப்பதாக அறிவித்துள்ளது. பிரான்சில் HSBC 348 வேலைகளை குறைக்க திட்டமிட்டுள்ளது. இது நாட்டில் அதன் பணியாளர்களில் சுமார் 10%. இதனை HSBC வங்கி அறிவித்திருக்கின்றது. இந்த வேலை இழப்புகள் நிர்வாக அதிகாரி எல்கரியின் தலைமையில் செலவுகளை குறைக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026 இறுதிக்குள் $1.8 பில்லியன் செலவுகளை குறைப்பதற்கு அவர் திட்டமிட்டுள்ளார். HSBC ஏற்கனவே பிரான்சில் அதன் சில பிரிவுகளை விற்றுள்ளது. இது மெதுவாக வளரும் ஐரோப்பிய மற்றும் வட அமெரிக்க சந்தைகளில் இருந்து விலகுவதன் ஒரு பகுதியாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.